முன்னாடி வந்து தொகுதிகளை வச்சு வலிமையை வைத்து கொள்கையை வைத்துலாம் முடிவான காலம் போய் சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதுதான் கூட்டணியை முடிவு செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தொடங்கி இருக்கிறது.
ம் ஆமா
சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாரின் மீது ஒரு என்ஐஏ விசாரணை இருக்கிறது.
ஆமா
நீங்க அன்புமணி ராமதாஸுக்கு எம்சிஐ வழக்கு சொன்னீங்க. அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கு ஃபெரா வழக்கு
என் கட்சியை உடைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னவர் நிதிஷ்.
சொன்னவர் நிதிஷ்.
அப்போ அந்த அளவுக்கு த்ரெட் இருந்தவர் இப்ப மீண்டும் அங்கேயே போறாரு. அது இந்தியா கூட்டணி நல்லா உருவெடுத்துட்டு வரும்போது அதை உருவாவதற்கு முக்கிய காரணகர்த்தனாக இருந்து முதல் கூட்டத்தை பட்னாவில் ஜூன் இருபத்தி மூணு நடத்தியவர் இந்த முடிவெடுக்கிறாருன்னா அப்போ நிச்சயமாக அதுல வந்து
எஸ் எஸ் ரெட்டலையும் முடக்கப்பட்டால் அது எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவாகும்?
ம்
இரண்டாவது இடத்திற்கு பாஜக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இரட்டை இலை முடக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் எத்தனை விழுக்காடு? மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தால் இங்க எடப்பாடி பழனிசாமி கடுமையாக குறிவைக்கப்படலாம்.
நிச்சயமா குறிவைக்கப்படுவார். அப்ப வந்து நீங்க சிம்பிளா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஆறுல வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவங்க தான் செட் பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கொண்டால் கட்சி இருக்கும், எடப்பாடி இருப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். தேர்தல் நாளுக்கு நாள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எல்லா பக்கங்களிலும் தேர்தல் கூட்டணிகள், தொகுதி பங்கீடுகள் என்று பரபரப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எதிர்பாராத பல திருப்பங்கள் நடக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி அஇஅதிமுகவுடன் கூட்டணி முடிவாகி இருந்த நிலையில அவங்க பாஜகவுடன் பேச்சுவார்த்தை, பாஜகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு செல்கிறது அப்படின்னு வரக்கூடிய செய்தி. இன்னொரு பக்கம் வந்து தேமுதிக என்னவாக இருக்கும், அதிமுக பக்கமே இருப்பாங்களா அல்லது பாஜக பக்கம் போயிடுவாங்களா அப்படின்னு வரக்கூடிய செய்திகள். சமத்துவ மக்கள் கட்சி கட்சியவே கலைச்சிட்டு அவர் பாஜகவோட சேர்ந்துட்டாரு. ஓபிஎஸும் டிடிவியும் ரெட்டலை எங்களுக்கு தான் என்று சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். ரெட்டலை முடக்கப்படுமா? பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்காத காரணத்தினாலேயே ரெட்டலை மீண்டும் முடக்கப்படுமா? அப்படி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பண்ணிக்கலாம் சார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு நாளுக்கு நாள் திருப்பங்கள் சினிமா படம் மாதிரி போயிட்டு இருக்குது. என்ன நடக்கும்? முதல்ல நம்ம ஒவ்வொரு செக்டாரா கூட பிரிச்சுக்கலாம் நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட பேசி முடிவாயிடுச்சுன்னு செய்தி வந்துச்சு. இப்ப திடீர்னு பாஜகவோடன்னு வருது. என்ன நடக்கும்?
சரி, நீங்க இந்த சமயத்துல வந்து பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு இங்க நாங்க முடிக்க போறோம், அங்க முடிக்க போறோன்றது வழக்கமா இது போன்ற ஓரளவிற்கு வாக்கு இருக்கக்கூடிய இந்த சிறு கட்சிகள் செய்யக்கூடிய அவங்களுடைய ஒரு யுக்தி, தேர்தல் யுக்தி, அந்த நெகோசியேஷன் டைம்ல அப்படிதான் பண்றாங்க. இந்த முறை வந்து என்னன்னா அவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்தது வந்து ஒரு ராஜ்யசபா சீட் நாமினேஷன் பிளஸ் அதிமுகவாக இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் வந்து ஏழு பிளஸ் ஒன்று.
ம்
சென்ற முறை அவங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நின்ன நம்பர் தான் ஏழு தொகுதி பிளஸ் ஒரு தொகுதி ராஜ்யசபா அப்படின்றதுனால முடிவாகிவிட்டது, உறுதி செய்ய போறாங்கன்றலாம் பேச்செல்லாம் வந்தது.
ஓகே. ம்
பட் இந்த சூழல்ல திடீர்னு இன்று இப்போ இன்னைக்கு கிடைக்க கடந்த இரண்டு நாட்களாக வந்து கிடைக்கக்கூடிய செய்தி இன்னைக்கு மாலை வந்து உறுதி செய்ய போறாங்க பாஜகவோட கூட்டணி அப்படின்ற செய்தியை ஊடகங்களை வர ஆரம்பிச்சிருக்குது.
கிடைக்கிற செய்தி ஓகே.
அதுல பாஜ பாமகவை பொறுத்தவரை அந்த கட்சியிலேயே இரண்டு கருத்துக்கள் இருக்கு.
ம்
மருத்துவர் ராமதாஸ் சீனியர் அவர்கள் வந்து அதிமுகவோட போவதை தான் விரும்புகிறார்.
ம்
ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து அதுதான் சிறந்த ஆப்ஷனாக இருக்கும்.
சரியானதா இருக்கும்.
ஏன்னா அவர்கள் செல்வாக்காக இருக்க பகுதிகளில் வந்து ஓரளவுக்கு வந்து அதிமுகவிற்கு தான் ஓட்டு ஓட்டு இருக்கு பாஜகவோட ஒப்பிடும்போது.
ம்
அப்போ நம்ம வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்குகளோடு பாஜக அதிமுகவோட பலத்தோடு சேர்த்து பயணிக்கும் பொழுது ஓரளவுக்கு வாக்குகள் வரும், மீண்டும் தங்களுடைய செல்வாக்கு உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்த இப்பவே ஒரு லாயல்ட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறுல நிச்சயமாக பாமகவினுடைய தேவை வந்து அதிமுகவுக்கு இருக்கும்.
ம் அதிமுக
அதற்குள்ள இன்னும் அபரீத வளர்ச்சியெல்லாம் பெற்று எடப்பாடி பழனிசாமி அந்த நார்த் ஆற்காடு மாவட்டங்களில் வந்து பெரிய அளவிற்கு தன்னிச்சையாக அவங்க வளர்ற அளவுக்கு இப்போ திமுக எப்படி அவர்கள் கூட்டணி இல்லாமல் அங்கே வெற்றி பெற மாதிரி அளவுக்கு அவர் வரப்போறதில்லை.
ம் எஸ் ம் ஆமாம்
ஆனால் கட் நிச்சயம் தேவைப்படும். அதனால இப்போ வந்ததால் கட்டாயம் இல்லை, இருபத்தி ஆறுல அவங்க இப்போ வரலைனாலும் பாமக நிச்சயமா எடப்பாடி கூப்பிடுவார்.
ம்
ஆனால் இப்போ ப செய்வதன் மூலமாக இன்னொரு பேரத்தை அதிகப்படுத்த முடியும்.
ஓகே
ஒருவேளை இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி இல்லை வேறு கணக்குகள், அந்த அரசுல பங்கு வகிக்கிறது, அதுல முக்கிய பொறுப்பு துணை முதலமைச்சர், இது போன்ற க வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கருதுவதாகவும், ஆனால் திரு அன்புமணி அவர்களுடைய க க எண்ணம் என்பது மீண்டும் ராஜ்யசபாவிற்கு நாமினேஷன் நாமினேட் செய்யப்பட்டு ஒருவேளை மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவருக்கு வந்து ஒரு மந்திரி பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒன்றிய அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் வாய்ப்பு இருக்கு.
ம் ஓகே பாஜக ஓ ஒன்றிய அமைச்சர். ம்
அதே போல அவருக்கு எதிரான வழக்கு அந்த எம்சி வழக்கு எல்லாம் வந்து கூர்திட்டப்படாது, அதெல்லாம் வேகம் எடுக்காமல் இருக்கணும்னா பாஜகவோடு பயணிப்பது, அதிகாரத்து மட்டத்தோடு வந்து நெருக்கமாக டெல்லியில் இருப்பது அப்படின்றது தான் ஒரு எதிர்கட்சியான அதிமுகவோட போவதோட டெல்லியில செல்வாக்காக இருக்கக்கூடிய பாஜகவோடு போவது சிறந்த ஆப்ஷன்ற முறையில் அவருடைய உந்துதல்ல தான் இந்த பாஜகவோட நெருக்கம் காட்டி அங்கே போவதாகவும் ஏறக்குறைய ஒன்பது தொகுதிகளும் பிளஸ் ஒரு ராஜ்யசபா என்று செய்திகள் வருது.
ம் ஓகே இருக்கக்கூடிய ஒரு சபா ஓகே முடிவாயிடும்.
அது இன்று மாலைக்குள் புதன் மாலைக்குள் முடிவாயிரும்னு சொல்றாங்க.
அப்போ எல்லா இந்த இந்த பக்கத்தில் இந்த கொள்கை அதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ஆல்ரெடி கூட்டணியில் இருந்தாங்க, என்டிஏல இருந்த கட்சி தானே.
ஓகே, ஆல்ரெடி கூட்டணியில் இருந்தீங்க இப்போ இல்லை, பட் இல்லைன்னு சொன்னாங்க, இருந்தாங்க. நாங்கள் இப்போ இல்லைன்னு சொன்னாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும்.
என் அது எப்பன்னா அதிமுகவும் பாமக பாஜகவும் பிரிவு பிளவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் நாங்க டெல்லியில இருக்கிறதுன்னு தான் சொன்னாங்க.
நாங்கள் அதிமுக ஆமாம் ஆமாம் எஸ் ஆமாம், டெல்லியில் இல்லை நாங்கள்
பாஜகவுடைய மதவாத அரசியலுக்கு பாமக அவர்களுக்கு பெரிய முரண்லாம் கிடையாது.
எதுவும் சொல்ல அப்போஸ் பண்ணல. இதெல்லாம்
ஐ மீன் கொள்கை ரீதியா இருக்கலாம், ஆனா அரசியல் ரீதியா இப்ப வந்து அவங்க நேரடியா வந்து உறவுல தான் இருக்காங்க, தோழமை கட்சியா தான் பயணிச்சுட்டு இருக்காங்க.
கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக. ஓகே
அதனால பாஜகவுடைய மதவாத அரசியல் இல்ல சமூக நீதிக்கு எதிரான போக்கு, இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்கறதாகட்டும், இல்ல வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான தொடர்ந்து நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் அது பாஜக கட்டுப்படுத்தாமல் இருப்பது, சிஏஏ வந்து அதை அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டவர் தானே.
ம் சட்டம் அப்கோர்ஸ் சிஏஏவை வந்து அவங்க எதிர்க்கலையே, ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க.
அப்போ அந்த அதனால வந்து பெரிய கருத்து ரீதியா கருத்தியல் ரீதியா பெரிய முரண்பாடு இல்லை.
ம்
அதனால அவர்களோட பயணிப்பதில் அவங்க ஒன்றும் சிரமம்லாம் இருக்க போறது இல்லை.
ஓகே,
அவங்க அது நேச்சுரலா அவங்களோட போய் கூட்டணி மீன் நாங்க எப்போ வெளியில வந்தோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
நான் சொல்லிட்டு போயிடலாம். நீங்க மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வழக்கை சுட்டி காட்டுனதுனால அடுத்தடுத்து கூட்டணிகளும் கிட்டத்தட்ட அதை வைத்து தான் இப்போ வந்து முன்னாடி வந்து தொகுதிகளை வச்சு வலிமையை வைத்து கொள்கையை வைத்துலாம் முடிவான காலம் போய் சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதுதான் கூட்டணியை முடிவு செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தொடங்கி இருக்குது.
ம் ம் ஆமா
ஒரு உதாரணத்துக்கு சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு அவர் பாஜக சேர்றாரு.
ம்
பழைய நியூஸ் செய்தி ஒன்று இன்றைக்கு ஃபுல்லாக வைரலாச்சு.
ம்
அதாவது சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாரின் மீது ஒரு என்ஐஏ விசாரணை இருக்கிறது.
ஆமா
அது தொடர்பா அதுக்கு பயந்து தான் இன்னைக்கு அவர் வந்து கட்சியை கலைச்சிட்டு அங்க போய் சேர்ந்துட்டாருன்னு ஒரு செய்தி. நீங்க அன்புமணி ராமதாஸ்க்கு எம்சிஐ வழக்கு சொன்னீங்க. அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கு ஃபெரா வழக்கு டெல்லிக்கும் சென்னைக்கும் நடையாக நடந்தாரு.
ம் ஆமா ஆமா
ஆர்கே நகர் எலெக்ஷன்ல என்ன நடந்துச்சுன்னா தெரியும். இப்ப அவரும் என்ன சொல்றாரு, நான் சிஏஏவுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பேன், நான் வந்து பாஜகவை ஆதரிப்போன்னு சொல்றாரு.
ஆமா ம் ம்
இப்ப இப்போ வழக்குகள் தான் முடிவாகிறதா அப்போ கூட்டணியை சரத்குமாருக்கோ ஆகட்டும் அல்லது டிடிவி தினகரனுக்கு ஆகட்டும்?
அது நீங்க சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னது போல அவர் நடிகர் வரலட்சுமி சரத்குமார் அவர்களுடைய உதவியாளர் ஒரு போதைப்பொருள் வழக்குல சிக்கிறாரு.
ஆமா,
அந்த வழக்குல என்ஐஏ நோட்டீஸ் அனுப்பியிருக்கு நடிகர் வரலட்சுமி அவர்களுக்கு.
ம்,
ஸோ அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக இது நடத்துவதாக இந்த மாற்றம் நடந்ததாக பரவலாக நீங்கள் சொன்னது போல ஊடகங்கள்ல, குறிப்பாக சமூக ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு.
ஒரு செய்தி வருது. ம்,
அது எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனால் அப்படி ஒன்று அதுல அப்படி ஒன்று நடக்குதுன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே, பிஜேபி அப்படி செய்யாதுன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஐயோ அந்த செஞ்சா ஆச்சரியப்படுறதுக்கு தான் நான் சொல்றேன்.
ஓகே ஓகே, அதான் அதான் செஞ்ச ஆச்சரியம் வேண்டாம்.
செய்யாதுன்ற பேச்சுக்கே போகாதீங்க, ஆச்சரியமே பட வேண்டாம்.
ஓகே, ம் ம்
ஃபெரா வயலேஷன் நீங்க சொன்னீங்களா, டிடிவிற்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ ஜெகனோட நிலைமை என்னாச்சு?
ம்
இத்தனை ஆண்டு காலம் ராஜ்யசபா அவருடைய ஆதரவு தேவைப்பட்டுச்சு. எப்பெல்லாம் தேவையோ அவரை வந்து நேசக்கரம் கேட்காமலே ஆதரவு செய்து கொடுத்த ரெண்டு பேர், ஒன்று நவீன் பட்நாயக், இன்னொன்று ஜெகன்.
எஸ், ஜெகன் கூட்டணிக்குள்ள இல்லாம.
இன்று இல்லாமையே கடைசி வரை அவர்களை பயன்படுத்திட்டு கடைசியில வந்து அவர் கைது செய்யப்படுறார் சந்திரபாபு நாயுடுன்றதையும் ஜெகனுக்கு எதிரான ஒரு வாய்ப்பை பயன்ப இருக்கு, இல்ல சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு அனுதாபம் இருக்கு, அதை பயன்படுத்தி கொண்டால் இங்கே ஓரளவுக்கு சீட்டுகள் கிடைச்சா கூட சந்திரபாபு நாயுடு ஆதரவு மூலமா நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு குஷன் கிடைக்கும்.
ம் எஸ் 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 தெரியாது.
ஏன்னா டெல்லியில எவ்வளவு ஜெயிப்பாங்கன்னா இப்ப தெரியாது, வட மாநிலங்களில் அவருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. அப்போ அதை பயன்படுத்திக்கணுன்றக்காக இத்தனை காலம் லாயலா இருந்த ஜெகன் மீது பல வழக்குகள் இருக்கு.
எஸ் எஸ் ம் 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 எஸ்
இதே இடி வழக்கு இருக்கு, சிபிஐ வழக்கு இருக்கு, ஒரு வழக்குமே வேகம் எடுக்கல இன்று வரையும். இன்று வரையும் அதெல்லாம் கடவுளை போட்டு தான் இருக்கு. அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கல. இடி வந்து தூக்கிட்டு போய் வந்து பல ஒரு வருஷம் உள்ள உட்கார வைக்கலாம் இல்ல, அவர் இன்னைக்கு முதலமைச்சராக தான் தொடர்றாரு.
ம்
அப்போ அதற்கு காரணம் என்னன்னா அவர் கொடு கேட்கிறப்பெல்லாம் கொடுத்த ஆதரவு ஓ ஒண்ணு.
ஆதரவு. ஓகே
இன்னொன்னு வந்து இன்னொரு விஷயம், இங்க சந்திரபாபு நாயுடு மீது இருக்கக்கூடிய வழக்குகளையும் உன்னை பாதுகாக்கிறன்ற அந்த உறுதி தான். அப்பதான் கூட்டணி உறுதியாகுது.
ஓகே ஓகே
அப்ப இது இங்க மட்டும் கிடையாது. கடைசி அசோக் சவான் ஆதர் ஸ்கேம்ல மாட்டினவர், காங்கிரஸ் வந்து விட்டுட்டு எதுக்கு வந்து இதுக்கு வந்தாரு, கடைசியா கேஸ் வந்தது ஒட்டிட்டு ஓடி போனாரு.
ம் ஆமாம், பாஜக வந்து
இப்போ சிவசேனா கட்சியில வாரேக்கர்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய உத்தவ் தாக்கரே அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எம்எல்ஏ, முக்கியமான எம்எல்ஏ ஒரு செல்வாக்கானவர்.
ம் ம் எஸ் ஆமாம்,
அவர் வந்து ஏற்கனவே அவருக்கு எதிராக வந்து ஒரு சம்ம இடி வழக்கெல்லாம் இருக்கு, சம்மன்லாம் அனுப்பி ஏதோ ஒரு பெர்மிஷன் அவர் அவர் வந்து ஒரு கட்டுமானம் சம்பந்தமாக ஏதோ ஒரு சம்பந்தமாக ஒரு பெர்மிஷன் கேட்டது வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ம்
இப்போ அதை அந்த ஸ்டே எல்லாம் ரிவோக் பண்ணிட்டாங்க.
ம் எல்லாம் கொடுத்தாச்சு. ஓகே, பிஜேபியில் ஜாயின் பண்ணியாச்சு.
உடனே அவர் போய் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார்.
அதே தான் அஜித் பவார் ஷிண்டே அணியில் அதான் ரெண்டு கிட்ட விட இரண்டரை கலந்து தானே இருக்கு.
பிஜேபியில் ஜாயின் பண்ணல, ஷிண்டே அணியில போய் ஜாயின் போய் ஜாயின் பண்ணிட்டார். எல்லாம் ஒண்ணுதான். அப்போ என்னன்னா நீங்க இப்படிதான் உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ம்
இன்ஃபேக்ட் நிதிஷ் வெளியே வந்ததுக்கு காரணம் கூட ஏதோ நல்லா சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது ஒரு விஷயம் தான் சொல்லப்படுகிறது.
ஓகே, வழக்குகள்ல ஓகே
ஏன்னால் வந்து ஆர் என் சிங்னு நினைக்கிறேன், R N Singh R K Singh அவர் ஒரு ஆர்சி சிங் நினைக்கிறேன், அவருடைய கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருத்தர்.
ம் ம்
அவரை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இவர் கூட்டணி மாறினால பிஜேபி விட்டுட்டு வந்து மகாகத்பந்தனுக்கு வந்திருக்கப்போ அவர் கட்சியினுடைய முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய எம்பியை பாஜகவுக்கு இழுத்து இன்று அவருக்கு அமைச்சர் பதவி கூட இணை அமைச்சர் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ என் கட்சியை உடைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னவர் நிதிஷ்.
சொன்னவர் நிதிஷ்.
அப்போ அந்த அளவுக்கு த்ரெட் இருந்தவர் இப்ப மீண்டும் அங்கேயே போறாரு. அது இந்தியா கூட்டணி நல்லா உருவெடுத்துட்டு வரும்போது அதை உருவாவதற்கு முக்கிய காரணகர்த்தனாக இருந்து முதல் கூட்டத்தை பட்னாவில் ஜூன் இருபத்தி மூணு நடத்தியவர் இந்த முடிவெடுக்கிறாருன்னா அப்போ நிச்சயமாக அதுல வந்து காங்கிரசினுடைய நடவடிக்கையை தாண்டி இன்னும் சில பல கன்சிடரேஷன் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
எஸ் எஸ் ஓகே
அப்ப இதை தான் வந்து எல்லா இடங்களையும் அவங்க பயன்படுத்துறாங்க. அதனால அது இந்த மிரட்டலோ இல்ல வழக்குகளை பயன்படுத்தி இந்த ஆன் ட்விஸ்டிங் டெக்னிக்னு சொல்லுவோம் இல்லையா, கையை முறுக்கிட்டு கூட்டணிக்கு வர்றியா இல்லையா அப்படின்னு கூட்டணி வர்ற வரைக்கும் வருவா வருவேன்னு பார்த்தோம், வரல.
ஆமா, எஸ் எஸ் இல்லையா ம்
எலெக்ஷன் கமிஷன் இது நோட்டீஸ் அனுப்பிச்சிருச்சா இல்லையா ஃப்ரீஸ் பண்றதுக்கு ரெட்டலைக்கு வந்து திரு இபிஎஸ்க்கு அனுப்பிடுச்சு.
ரெட்டலைக்கு. ம்
அப்போ இவர்களுடைய நோக்கம் என்பது இந்த மிரட்டல் அரசியல் தான்.
ஓகே. இப்போ இந்த நீங்க
படி படி அடிபணி இல்லைன்னா மிரட்டி வைப்பாங்க, அடிபணி இல்லைன்னா முடக்கிடுறது, இல்லைன்னா வந்து கட்சியவே காலி காலி பண்றது, அவ்வளவுதான்.
ஓகே நீங்க மிரட்டல் அரசியல்னு சொன்னனால இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுல சில பத்திரிகைகளுடைய கருத்து கணிப்புகள், காட்சி ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளும் அதிர்ச்சியை தந்தன.
ம் ம் ம்
அதாவது பாஜக வந்து பதினெட்டு விழுக்காடு வரும் அப்படின்லாம் சொன்ன போது எல்லாருமே அதிர்ச்சி ஆனாங்க. பாஜகவுமே தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தை பிடிக்கணும், வெற்றி திமுக அணி பெற்றாலும் இரண்டாவது இடத்தை பிடிச்சி நம்ம வந்து திமுக பாஜக தான் தமிழ்நாடு அரசியல் நிறுவனம்னு ஒரு முயற்சி பண்றாங்க.
ம் ஆமா.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு கடும் போட்டியை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் பாமகவெல்லாம் இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான வேலை நடக்குது.
ம் ம்
ஒருவேளை பாமகவும் அந்த பக்கம் இல்லை, மற்றவர்கள்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. ரெட்டலையும் முடக்கப்பட்டால் அது எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவாகும்?
ம்
இரண்டாவது இடத்திற்கு பாஜக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இரட்டை இலை முடக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் எத்தனை விழுக்காடு?
ஆச்சரியப்பட மாட்டேன் தான் முடக்கினால்.
ம்
ஏன்னால் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புன்றது முடக்கிடுவோன்றது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ ஈரோடு கிழக்கில் எப்படி சிம்பிள் கிடச்சுன்னு தெரியும்.
ம் எஸ் ஆமாம்.
என்ன அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷனால் அவர் வந்து ஜூன் ப ஜூலை பதி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்றப்பட்ட தீர்மானம், அதன் அடிப்படையில் எப்படி வந்து அவருக்கு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்போ அதில் வந்து அவர் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார், was taken on record.
ம் கொடுத்தா ம்
So அதனால் அவருக்கு சிம்பிள் கொடுத்தது, பெங்களூரில் என்ன நடந்தது, திடை அங்கே பெங்களூரில் நடந்த தேர்தல், இதெல்லாம் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து என்னன்னா அதில் அதெல்லாம் வந்து ஒன்றும் நடக்காமல் இருந்தது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு, ஒரு ந கட்சிக்கு சம்மந்தமில்லாத நபர்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பெட்டிஷன் போடுறாரு சிம்பிளை முடக்கணும்னு.
ம் ஓகே எடுத்துறாங்க.
உடனே நேத்திக்கு வந்து பறந்து வருது நோட்டீஸ், சோகாஷ் நோட்டீஸ் வருது, ஏன் முடக்கக்கூடாதுன்னு கேட்டு.
ஏன் நான் முடக்கக்கூடாது? ஓகே
அல்டிமேட்டம் தான், வர்றியா சிம்பிளை முடக்கவா அப்படின்னு.
முடக்கவா?
வந்தால் கௌரவமாக எங்களோட இருந்துக்கலாம், ஆனால் நாங்கள் தான் தலைமைன்னு சொல்லி உருட்டிக்கலாம், இல்லைன்னா வந்து முடக்கிடுவோம் அப்படின்றது தான்.
ஓகே.
அப்போ இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரச்சனை நீங்கள் சொன்னது போல் அந்த பிரச்சனை இருக்குது. பாஜகவினுடைய எண்ணம் என்னன்னா, எப்படியாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று தமிழகத்துல வந்து இரண்டாம் பெரிய கட்சி அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவோம்.
ம்
பிம்பம், உண்மையில பிம்பம், தெளிவா சொல்லிடுறேன்.
பிம்பம் தான். பிம்பம். ம்
அப்போ அந்த பிம்பத்தை உருவாக்கிட்டோம்னா இல்லாத ஒரு பிம்பத்தை வைத்து குறுக்கு வழியில இல்லை பேக் டோர்ல ஒரு ஆட்சியை பிடிக்கணுன்றது அவங்களுக்கு நோக்கம் இருக்கு.
ம்
ஏன்னா அந்த கட்சி இயல்பா சி இயல்பா அந்த கட்சி பெறக்கூடிய ஒரு வளர்ச்சியை பெறும் எல்லா கட்சிகளுமே.
ம் ம்
எனி எனி கிவன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு இந்த திராவிட கட்சிகளுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை.
எஸ்.
அப்போ அந்த ஓட்டை எடுப்பதற்கு தான் சீமான் போன்றவர்கள், பாஜக போன்றவர்கள் எப்பவுமே முயற்சிட்டு இருக்காங்க. அப்போ அதுல வந்து ஒரு அதுல எவ்வளவு கிரியேட் இது எடுக்க முடியும், ரெண்டாவது ADMK ஓட்டை எவ்வளவு டென்ட் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
அதனால தான் நீங்கள் வந்து இவர் முதல்ல இது பிரதமர் வந்து திரு மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் கூட எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி சொல்லி ஓட்டு கேட்டது ரெண்டு விஷயம். ஒன்று, இன்னும் நான் வந்து அவங்களை நல்ல ஒரு குட் ஒரு நல்ல ம நன்மதிப்பில் தான் வச்சிருக்கேன்.
எஸ். ம்
அப்போ அதனால ஒரு அழைப்பு விடுக்கிறதாகவும் அதிமுகவுக்கு எடுத்துக்கலாம். இன்னொன்று அதிமுகவோட ஓட்டை தான் நேரடியாக குறி வைக்கிறாங்கிறது புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அப்போ அந்த இரண்டாம் இடத்துல வந்து அதிமுகவினுடைய ஓட்டு இது வரைக்கும் வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த ஹிந்துத்துவாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டுக்கெல்லாம் வந்து அதிமுக பக்கம் வந்துகிட்டு இருந்தது.
ம் எஸ்.
இன்று வந்து அது அம்மையார் ஜெயலலிதா இல்லாத பட்சத்துல நாம் அதுக்கு உரிமை கோரலாம், நாம் வளரலாம் அப்படின்னு பாஜகவினுடைய ஆசை.
ஓகே.
அந்த கட்சிக்கு ஆசை இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இவர்கள் மிக மிகைப்படுத்திய அளவு படத்து அளவுக்கு வந்து அவங்க வளரல.
ஓகே.
அதான் யதார்த்தம். இவங்க சொல்றது போல பதினெட்டு பர்சன்ட் எடுத்துருவாங்க, இருபது பர்சன்ட் எடுத்துருவாங்க, பதினேழு பர்சன்ட், அவ்வளோலாம் அந்த கட்சியெல்லாம் வளரல.
ம் ம் இல்லை
இன்றளவும் பாஜக என் மன்ன மக்கள் போனாலும் சரி, எத்தனை யாத்திரை போனாலும் சரி, அவர்கள் ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க, இல்லைன்னு மறுக்கலை.
என்ன? எஸ் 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 எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆளுங்கட்சி பண பலம் இருக்கு, அதிகார பலம் எல்லாமே இருக்கு, ரிசோர்ஸ்ஃபுல் பார்ட்டி.
பட் பதினெட்டு பர்சன்டேஜுக்கு வராது.
அந்த நிச்சயமாக வராது.
ஓகே
என்னோட நான் வந்து பத்து பர்சன்ட் இதெல்லாம் தாண்டாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. கூட்டணியோட சேர்த்து பாமக எல்லாம் சேர்ந்தாலும்
பா பாமக எல்லாம் சேரும்போது ஒரு பத்து பதினெட்டு பர்சன்ட் எல்லோரும் சேர்ந்து வரும்போது வரும்.
ஓ ஓகே சேர்ந்து எஸ் எஸ்
பட் அது கூட வந்து அதை தாண்டி எல்லாம் எனக்கு வராதுன்னு நம்பிக்கை இல்லை.
வராது. ஓகே.
அதிமுகவை இரண்டாம் இடத்திலிருந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு போறதுன்னா சரி, அது எங்கேங்கன்னா ஒரு ஒரு தொகுதியில் நடக்கலாம்.
ஆ அதான் நடக்கலாம்.
கன்னியாகுமரியில் நடக்கும், கன்னியாகுமரியில் நடக்கலாம்.
எஸ். ம்
இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துல டஃப் ஃபைட். நீங்க இவங்க அந்த தென்காசி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த பெல்ட்ல தான் வந்து ஆக்டிவா ஒர்க் பண்ணியிருக்குதா பாஜக.
ஓகே. எஸ்.
மேற்கு மங்க பகுதிகளில் கூட பெரிய அளவிற்கு வளரல, அந்த அளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அப்போ அந்த மாதிரி ஒரு சில தொகுதிகளில் அதிமுகவை இரண்டாம் இடத்துக்கு அந்த அதுல ஒரு டஃப் ஃபைட், இரண்டாம் இடம் யாருன்றதுக்கு வரலாமே ஒழிய ஒட்டுமொத்தமா மாநிலத்துல வந்து அதிமுக வந்து பதினெட்டு பர்சன்ட் கீழே சுருக்கிட்டு இவங்க பதினெட்டுல இருந்து இருபது பர்சன்ட்டுக்கு பாஜக கூட்டணி போறதுன்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம் டஃப் ஃபைட் இருக்கலாம். எஸ். இமாலய வாய்ப்பு. இது வந்து ஒருவேளை சின்னம் முடக்கப்பட்டு ஒருவேளை அஇஅதிமுகவுக்கு ரெட்டலை இல்லாவிட்டாலும் கூட அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏன்னா ம் ஆ அது அதுக்கு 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 வந்து அவங்களுக்கு வசதியா இருக்கும். இப்போ இந்த சின்ன இருக்கிறதுன்றது வந்து நீங்க சின்ன ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் அந்த ரெட்டலைன்றது.
ஓ ம் எஸ்.
அப்போ அது இல்லாதப்போ வந்து என்னன்னா இதை வந்து கொஞ்சம் சாத்தியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்போ நீங்க இவங்க என்ன எல்லா இடத்துலையும் காமன் கேண்டிடேட் கொடுத்தா பரவாயில்ல, காமன் சிம்பிள் கொடுக்கணும்.
ம்
நீங்க சின்னத்தை முடக்கிட்டீங்க, அப்போ குறைந்தபட்சம் அதிமுகவுக்கு வந்து இப்போ இவருக்கு கொடுத்தாங்கல்ல குக்கரு எல்லா இடத்துலையும், இல்லை பரிசு பெட்டி, அப்போ எல்லா இடத்துலையும் நிற்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு காமன் சிம்பிள் கொடுத்தாங்கன்னா அதிமுக அது ரெண்டாவது அதை கூட கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துது.
எஸ். ரொம்ப முக்கியமானது. எஸ் எஸ். பரிசு பெட்டி பெருங்கஷ்டம்
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழகின ஓட்டருக்கு வந்து நீங்கள் போய் அந்த சேர்த்துறதுன்றது கஷ்டம். டைம் வந்து அடுத்தது ஒன்னே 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 கால் மாதம் தான் இருக்கும்.
இல்லை.
அப்போது அது போன்ற ஒரு சூழலில் நீங்கள் அந்த கடத்த முடியாத ஒரு சூழலில் அதுக்காக நீங்க பாஜக வந்து தாமரை எல்லா பக்கம் போய் சேரல, அது ஒன்றும் பெரிய செல்வாக்குலாம் கிடையாது.
ம். ம் கிடையாது, அதுவும் கிடையாது.
ஆனால் என்னன்னா நீங்க அந்த புதுசா இவங்க கொடுக்குற சிம்பிள் எப்படி கொடுப்பாங்க? நீங்க கூட்டணியில் இருக்கும்போது ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, ரெட்டலைக்கு பதிலாக வந்து அந்த இந்த மின்விளக்கு அது ஏறக்குறைய ரெட்டலை ரெட்டலை மாதிரியே இருக்கும்.
ம் ரெட்டை மின் விளக்கு பார்க்க ரெட்டலை மாதிரியே இருக்கும்.
அதெல்லாம் நடக்கும்.
ஆமா
உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸ்க்கு அந்த மாதிரி சிம்பிள்லாம் வரும். ஆனால் நீங்கள் எதிர்த்து தனி அணியில போயிட்டு முடக்கிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த எலெக்ஷன் கமிஷன் நீங்க நினைக்கிற நல்ல சிம்பிள்லாம் கூட கொடுக்காது, அது இஷ்டத்துக்கு தான் கொடுக்கும்.
கொடுக்காது. எஸ்.
அப்போ ஒரு கடினமாக வரும், ஒரு கடினமாக இருக்கும் அதிமுகவுக்கு.
ம்
ஏன்னா நீங்க ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒருவேளை தேமுதிகவும் உங்க உறுதி செய்யலை அப்படின்னா தேமுதிகவோட நிலைமையே ரெண்டு பர்சன்ட் அரௌண்ட் டூ பர்சன்ட் தான் இருந்தது கடைசியாக நடந்த தேர்தலில்.
ம்
அப்போது தமிழ கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய புதிய தமிழகம் தேமுதிகவை மட்டும்தான் சேர்த்துனீங்கன்னா ஏறக்குறைய அதிமுக தனிமைப்பட்ட நிலைமை தான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக.
எஸ் எஸ்
அப்போ இந்த அவர் கிருஷ்ணசாமி அவர்கள்ன்றது அவர் ஒரு தொகுதிக்குள்ள சொல்ல சுருங்கி போறவர், ஒன்று தென்காசி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஓட்டப்படார இதோட சுருங்கி போறவர், ஒரே ஒரு பார்லிமெண்ட் தான் வச்சுக்கோங்க.
ம் ஆமா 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 எஸ் ஓட்டப்படாரம். ம் ம் எஸ்.
அப்போ நீங்க இவர் தேமுதிகவுன்றது அது எங்க எத்தனை பெருனே தெரியாது.
இப்போ விஜயகாந்த் இறந்து மரணத்துக்கு பிறகு இன்னும் எஸ்
கடைசியாக நடந்தது ஒரு விஜயகாந்த் இறப்பதற்கு முன்பே வந்து ரெண்டு பர்சன்ட்ல வந்துருச்சு.
எஸ் இன்னும் அதுக்கப்புறம் அதுவும் இல்லை.
அப்போ இன்னும் எண்ணி கிடைக்கும். அப்போ லிட்டரலாக வந்து ஏறக்குறைய வந்து அதிமுக வந்து தனிமைப்படுத்துகிற சூழலில் தான் இருக்குது, தனிமைப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக.
ஓகே
அப்போது நீங்கள் எந்த அளவிற்கு வந்து ஒரு புது சின்னத்தில் போய் ஓட்டு கேட்டு வாக்கு பெறுறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
ஓகே
அப்போது அண்ணாமலை அவர்களுக்கும் பாஜகவிற்கும் அந்த அதிமுக மூணாம் இடத்துக்கு பின்னுக்கு தர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ஓகே
ஏன்னா நாளைக்கு வந்து எல்லாரும் சிம்பிள் ஃப்ரீசிங் பற்றி பேசணும்ல, மொத்தமாக இவங்க என்ன நாங்கள் இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டோம், நீங்கள் தான் சொன்னீங்களா அதிமுக பாஜக எங்கேயுமே இல்லை, நீங்கள் இல்லை நாங்கள் அதே சிம்பிளை வச்சு தானே வாங்கணும்னு இவங்க எதை இதே வாய்கள் பேசும்.
ஆ யாரும் பேச மாட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ. எஸ்
அதனால நிச்சயமா சிம்பிள் முடங்குனா அதிமுகவுக்கு ரொம்ப கடினமான சூழல் தான் அந்த வாக்கு பெறது.
ஓகே
ஆனால் அதை தாண்டி என்னன்னா அமைப்பு இருக்கு, அதுதான் வந்து பாஜகவுக்கு இல்லை கட்சி அந்த அமைப்பு இருப்பதனால வந்து அவர்கள் முழு வீச்சா இறங்கி அத்தியா இவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு மிக மிக அத்தியாவசியம்.
எஸ் கட்சி இருக்கு, அமைப்பு இருக்கு. எஸ்
நீங்க இந்த தேர்தலில் தோத்து தோத்தாங்கன்னா ஏற்கனவே எட்டு ப தோல்வியால எடப்பாடின்னு பேச விமர்சனம் செய்கிறாங்க எதிர்கட்சிகள், அவருடைய முன்னாள் நண்பர்கள் முன்னாள் நண்பர்கள்லாம் முன்னாள் நண்பர்கள் வச்சுக்கோங்க.
ம் ஆமாம் ஆமாம் சகாக்கள், முன்னாள் சகாக்கள், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள். ம் ஆ
அப்போ இப்போ வந்து மூன்றாவது அடுத்தது ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு படுதோல்வி அடைஞ்சு, அதுவும் குறிப்பாக வந்து ஒரு மூன்றாவது இடத்துக்கெல்லாம் பல இடங்கள்ல தள்ளப்பட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் அவர் கூட இருக்கக்கூடிய பல
எஸ்.
சகாக்களை வந்து கட்சியில வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாண்டு அகால அஇஅதிமுக ஆட்சி, ஆன்டி இன்கம்பன்சி, ஜெயலலிதா மரணம், சசிகலா சிறைக்கு செல்கிறார், ஓபிஎஸ் சண்டை, எடப்பாடி சண்டை, டிடி ஒரு பக்கம், இவ்வளோத்தையும் தாண்டி கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக வித்தியாசம் வெறும் மூன்று விழுக்காட்டில் கொண்டு வந்து விட்டு அவர் வலிமையான எதிர்கட்சியாக வந்துட்டாரு.
ம் ம் அப்போ வந்து ஓபிஎஸ் பிரியல, ஓபிஎஸ் அப்போ பிரியல, டிடிவி தான் இப்போ தனியாக இருந்தார்.
எஸ், பிரியலா. ம் எஸ்.
டிடிவி கூட சேர்த்துக்க சொல்லி வந்து இவர் அமித்ஷா சொன்னதை அவர் மறுதளிச்சிட்டார்.
ம் ம்
அப்போ இந்த முறை அப்படி இல்லை, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு.
அதனால
சப்போஸ் சிம்பிளும் முடங்குச்சுன்னா நீங்க அதை தான் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த தேர்தல்ன்றது அவர் சீட்டை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டார்.
ம்
அந்த இரண்டாம் இடத்துல DMK வை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல நான் தான் இருக்கேன்ற சொல்லும் போது மட்டும்தான் அதை நிரூபிச்சாதான் நீங்க இருபத்தாறுல நான் சிஎம் கேண்டிடேட்னு ப்ரொஜெக்ட் பண்ண முடியும்.
ரெண்டாயிரத்துக்கு கொஞ்சம் எஸ் சொல்ல முடியும். இல்லைன்னா அதுவே கஷ்டம்,
அது அத்தியாவசியம். அப்ப நீங்க அதை விட கம்மியா போயிடுச்சு அப்படின்னா உங்க கூட இருக்கிறவங்களே நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்னா கட்சி வில வளர்த்து போகும்பொழுது வந்து நீங்க அந்த மொமெண்டம் வச்சு அடுத்து ஒன்றரை வருஷம் எடுத்துட்டு போகணும்.
பெரிய கஷ்டம், கஷ்டம். ஓகே ஓ
குறைஞ்ச ஒரு ரெண்டு வருஷம். நீங்க இருபத்தாறு ஒரு இருபத்தாறு மேக்கு போற வரைக்கும்னா கூட இருபத்தஞ்சு எண்டு வரைக்கும் அந்த மொமெண்டம் எடுத்துட்டு போகணும்.
எஸ் எஸ் கஷ்டம். எஸ்
அப்போ நீங்க படுதோல்வி வந்து ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா பாஜக பெரிய வெற்றி பெறுதோ இல்லையோ, கூட்டணியெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு வாக்குகளை தேத்திட்டா கூட இவருடைய பேருன்றது ரொம்ப குறைஞ்சிரும்.
ம் எஸ்
எல்லா கட்சியும் வந்து ஒண்ணு ஜாஸ்தி கேட்பாங்க என்றாவது இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து எடப்பாடிக்கு எதிராக என்னென்ன சதிகளை வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக தூண்டிவிடும் தெரியாது.
எஸ் ஆமாம். அது வந்தால் வந்தால் மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தால் இங்கே எடப்பாடி பழனிசாமி கடுமையாக குறிவைக்கப்படலாம்.
ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் பாஜக நிச்சயமா குறிவைக்கப்படுவார்.
கண்டிப்பா
அப்ப வந்து நீங்க சிம்பிள்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஆறுல வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவங்க தான் செட் பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கொண்டால் கட்சி இருக்கும், எடப்பாடி இருப்பார். இல்லைன்னா அந்த எத்தனை மியூட்டினி வரும்னு தெரியாது.
பெரிய சிக்கலாக போயிடும். எஸ்,
பல பிரிவுகள் கூட வரலாம். ஓபிஎஸ் பல ஓபிஎஸ்கள் உருவாக்கப்படலாம்.
நிறைய உருவாக்கலாம். எஸ்,
அதனால நீங்க அவருக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. எடப்பாடி அவர்களுக்கு பாஜக இங்க ஜெயிக்காமல் இருக்கிறத அவரே விரும்புவார்.
ஓகே,
தேசிய அளவிலையும் அவர் ஜெயிக்காமல் இருக்கிறத விரும்புவார்.
தமிழ்நாட்டையும் ஜெயிக்காம இருக்கணும்,
ஜெயிக்காமல் இருக்கணும். அதே சமயம் வந்து அவருக்கு வந்து அந்த ரெண்டாம் இடத்தை வந்து நான் தான் சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல இன்னும் நான் மக்கள் நம்பிக்கை இழக்கல, அதிமுக தொண்டர்கள் நம்பிக்கை இழக்கல, நான் தான் வந்து அடுத்த முதல்வர் வேட்பாளர்னு தன்னை வந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்.
அதை ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
அதனால அதற்காக தான் அவர் வந்து முளைப்போட இணங்குறாரு.
ஓகே,
ஆனா அதை வந்து உடச்சு விடணுன்றதுக்காகத்தான் எப்படியாவது தன்னை, ஏன்னா அண்ணாமலைக்கும் நல்லா தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சீட்டு வரப்போறது இல்லை.
எஸ், ஒரு சீட் வர. எஸ்,
ஆனால் இந்த பாமக தேமுதிக அந்த கூட்டணி கட்சிகளை இழுக்கிறது மூலமா என்ன ஆகும்னா சிறு சிறு கட்சிகளை நீங்க எடப்பாடியை தனிமைப்படுத்திட்டு ஓரளவுக்கு ஃபைட் பண்ற பொசிஷனுக்கு வந்து நீங்க ஒரு ப பன்னெண்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் மேல கொண்டு போயிட்டு காமிச்சிட்டாலே ஒரு நாங்க ரெக்கனிங்ல இருக்கோம், போட்டியில இருக்கோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருவாங்க.
ம் எஸ் எஸ் தோற்றத்தை உண்டா?
அதுதான் அவர்கள் கடினமா முயற்சி செய்யறாங்க.
ஓகே,
அதைத்தான் அவர் வந்து தொடர்ந்து மோடி அவர்கள் வரும்போதும் பேசுறாரு.
ஆமாம்,
அண்ணாமலை இருபத்தி ஆறு முதல்வர் வேட்பாளர்னு ஆர்வத்துன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காரணத்திற்காக தான் எடப்பாடி உடைச்சிட்டு வெளியே வர்றாரு.
எஸ்
அதை வந்து உறுதி செய்யணும்னா அண்ணாமலை வந்து தன்னை உறுதி உறுதிப்படுத்திக்கணும், தன்னுடைய முதல்வர் வேட்பாளரை வந்து கனவை உறுதிப்படுத்திக்கணும்.
எஸ், ரெண்டு பேருக்குமே அந்த சேலஞ்ச் இருக்கு.
அப்ப ரெண்டு பேருமே இருபத்தி ஆறுக்கு தான் போட்டி போடுறாங்க.
ஓகே,
இருபத்தி நாலுல வந்து DMK கிட்ட அவங்க ஆல்ரெடி சரண்டர் ஆன மாதிரி தான் இருக்காங்க.
எஸ், பார்க்கலாம். ஆனால் உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். நெஞ்ச நன்றி.
நன்றி.
Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.